ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். லக்ஷ்மணர் அயோத்தியிலிருந்து கிளம்பும் பொழுது ஸ்ரீராமரிடம் வனத்திற்கு எல்லோரும் அனைவரும் கிளம்ப வேண்டும் என்னும் பொழுது அவர் ஸ்ரீராமரிடம் லக்ஷ்மணர் கூறுகிறார், நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று, அதாவது உங்களுக்கும் சீதா மாதாவிற்கும் பாதுகாப்பாக இருப்பேன் என்று. அவர் சொன்ன சொல்லை அவ்வாறே காப்பாற்றுகிறார். இங்கு கோதாவரி நதிக்கரைக்கு வந்த பிறகு பஞ்சவட்டியில் குடிலெல்லாம் அமைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஒரு நாள் சூர்பனகை அங்கே வருகிறாள். அவள் வந்து ஸ்ரீராமரிடம் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறாள். பிறகு ராமர், இல்லை, நான் ஏகபத்தினி விரதத்தில் இருக்கிறேன் என்று கூறி, என்னுடைய மனைவி இதோ சீதா இங்கே இருக்கிறாள், லக்ஷ்மணரிடம் சென்று கேள் என்று கூறுகிறார். லக்ஷ்மணரிடமும் சென்று சூர்பனகை என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டபொழுது லக்ஷ்மணர் அதை மறுத்து விடுகிறார். மீண்டும் அவர் ராமரிடமே சென்று கல்யாணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறும்போது, இல்லை அம்மா முடியாது என்று கூறவும், இந்த சீதாதேவி இருப்பதனால் தானே இவர் நம்மை கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்ற கோபம் கொண்டு சீதாதேவியை அவர் சூர்பனகை வந்து தாக்க முயலும் பொழுது அதை கண்ட ராமரும் பதபதைக்கிறார். அப்பொழுது லக்ஷ்மணர் உடனடியாக சென்று சூர்பனகையின் மூக்கையும் காதையும் அறுத்து விடுகிறார். ஏனென்றால் அவர் என்ன கூறினார்? ஸ்ரீராமருக்கும் சீதாமாதாவிற்கும் நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று கூறினார். அவ்வாறே சீதாமாதாவிற்கு ஒரு துன்பம் என்று பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது அல்லவா? அதனாலேயே அவர் உடனடியாக சூர்பனகைக்கு தண்டனை அளித்து விட்டார், சீதாமாதாவை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில். இது மட்டுமல்லாமல் சூர்பனகை தன்னுடைய சகோதரர்கள் கரதூஷணரிடம் சென்று இவ்வாறு நடந்தவற்றையெல்லாம் கூறி அவர்கள் போருக்கு வந்த பொழுது அந்த 14,000 ராட்சசர்களெல்லாம் வருகிறார்கள் அல்லவா? அப்பொழுதும் ஸ்ரீராமர் சீதா மாதாவை லக்ஷ்மணரிடமே விட்டு, நீங்கள் அந்த குகைக்குள் சென்று இருங்கள், லக்ஷ்மணா இவளை பாதுகாப்பாக நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? லக்ஷ்மணர் எவ்வளவு டெடிகேட்டடாக இருந்திருக்கிறார் ஸ்ரீராமருக்கும் சீதா மாதாவிற்கும் என்று தெரிகிறது. மாயமானை துரத்தி செல்லும் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரிடம் கூறிவிட்டு தான் செல்கிறார், நீ சீதா மாதாவிற்கு துணையாக பாதுகாப்பாக இரு, நான் மானை சென்று வேட்டையாடி வருகிறேன் என்று. அத்தகைய தகுதி, அதாவது ஸ்ரீராமரிடம் லக்ஷ்மணருக்கு இருக்கும் மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை, இதை கொண்டே அவர் சீதா மாதாவை ஸ்ரீ லக்ஷ்மணர் தான் பார்த்து கொள்ள முடியும் என்று நினைத்து விட்டுவிட்டு செல்கிறார்கள்.
லக்ஷ்மணர் அவர் கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்றி ஸ்ரீராமருக்கு ஒரு தாசனாகவும் சீதா மாதாவிற்கு பாதுகாவலனாகவும் அவர்கள் இருவருக்கும் சேவை செய்து கொண்டே அவர் இந்த 14 வருடமும் இருந்து வருகிறார். ஸ்ரீராமரின் குணங்களை போற்றுவதைப் போல் லக்ஷ்மணரின் குணங்களையும் நாம் போற்றியே ஆக வேண்டும் அல்லவா? ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.